வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் தெரியுமா? ஜெர்மனியில் கொலோன் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டிக்கு ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தார். அங்கே லைப்ரரியை பார்வையிட்டு இருந்தார். அப்போ அண்ணாமலை சொன்னார், போன வருஷம் அக்டோபர் மாதமே தமிழ் டிபார்ட்மெண்ட்டு அந்த யூனிவர்சிட்டியில் மூடிட்டாங்க, தமிழ் டிபார்ட்மெண்ட்டு இங்கே இல்லை, ஃபோன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு படத்தில் வந்துச்சுல ஒரு காட்சி, அது மாதிரியே இருக்குது ஸ்டாலின் பண்ணுறது அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருந்தார். உடனே kalaigar seithigal இருக்காங்களே, அம்பலமான அண்ணாமலையின் பொய் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜூலை மாதம் 7ஆம் மாதம் தானே ஜூலை, இந்த 7ஆம் மாதம் கவர்மெண்ட் ஜிஓ போட்டிருக்காங்க. அந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொலோன் யூனிவர்சிட்டியுடைய தமிழ் துறை தொடர்ந்து இயங்க 1,64,012 ரூபாய் தமிழக அரசாங்கம் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. சாங்ஷன் பண்ண அரசாணை வெளியிட்டிருக்காங்க. எப்படி? ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கொலோன் யூனிவர்சிட்டியுடைய தமிழ் டிபார்ட்மெண்ட் தொடர்ந்து இயங்க 1,64,012 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு ஜிஓ போட்டிருக்காங்க. இப்போ தமிழ் டிபார்ட்மெண்ட்டு அக்டோபர் மாதமே மூடிருச்சு அந்த கொலோன் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத அண்ணாமலை தனியாக சொல்லலை. அண்ணாமலை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெளிவந்த ஆர்டிக்கிள், தி ஹிந்து தமிழ் இருக்காங்கல்ல அவங்க வெளியிட்ட ஆர்டிக்கிள், இதெல்லாம் ஷேர் பண்ணி தான் அண்ணாமலை அந்த விமர்சனம் பண்ணியிருந்தார். வேணும்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அந்த ஆர்டிக்கிளை நீங்கள் பாருங்க, த ஹிந்து தமிழ் வெளியிட்ட அந்த நியூஸை வந்து பாருங்க. அக்டோபர் மாதமே மூடிட்டாங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்டை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் அது சம்பந்தப்பட்ட செய்திகள் த ஹிந்து தமிழில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெளிவந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஜூலை மாதம் இல்லாத ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது தொடர்ந்து இயங்குறதுக்குன்னு இப்போ 1,64,012 ரூபாயை சாங்ஷன் பண்ணுறீங்களே, இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட். அப்போது ஆய்வு செஞ்சு பார்த்தா தமிழ் டிபார்ட்மெண்ட் இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படலை. அங்கே இருக்கக்கூடிய தமிழ் லைப்ரரி இருக்குது பார்த்தீங்களா, தமிழ் லைப்ரரியை மெயின்டைன் பண்ண அதில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க தான் அப்பப்போ நிதி ஒதுக்கீடு செய்கிறீங்க. ஆனால் வெளியில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டை இயக்கிறதுக்கு, தமிழ் துறையை இயக்கிறதுக்கு அப்படின்னு வெளியில் காமிச்சுக்கிறீங்க. ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்டை ஆல்ரெடி மூடிட்டாங்க. அந்த லைப்ரரியை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. இதை தானே அண்ணாமலை சொன்னார். உடனே kalaigar seithigal அம்பலமான அண்ணாமலையின் பொய் அப்படின்னு இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி தரமான சம்பவம் பண்ணார்ல, அதில் யாருக்கும் தெரியாத இன்னொரு சம்பவம் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. என்னன்னா, அஜர்பைஜான் அதிபர் இப்போ ஒப்பாரி வச்சிருக்காரு. என்னன்னா, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புல உறுப்பினராக, நிரந்தர உறுப்பினராக அஜர்பைஜான் முயற்சி செஞ்சிச்சு. ஆனா இந்தியாவுடைய தலையீடுனால இந்தியா அதை தடுத்துருச்சு.
ஆப்ரேஷன் சிந்தூர் டயத்தில் பாகிஸ்தானுக்கு அஜர்பைஜான் சப்போர்ட் பண்ணுச்சு. இதனால தான் இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் நிரந்தர உறுப்பினராக எங்களை தடுத்திருக்கு இந்தியா அப்படின்னு அஜர்பைஜானுடைய அதிபர் கிட்டத்தட்ட ஒப்பாரி வச்சிருக்காரு, கதறி அழுதுருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கும் நாளைக்கும் நடக்குது. தீபாவளிக்கு பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிஎம் அறிவிச்சிருக்காருல, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கு. 4 ஸ்லாப் நீக்கப்பட்டு 2 ஸ்லாபாக, அதாவது 12 விழுக்காடு 28 விழுக்காடு டேக்ஸ் ஸ்லாப் நீக்கப்பட்டு எல்லாத்தையுமே 5% 18% ஸ்லாபுக்குள்ளே கொண்டு வர சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க. அதற்கான ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கு. 175 பொருட்களுடைய விலை குறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. TV, AC, fridge, washing machine, cement இதனுடைய டேக்ஸு 18%, முன்னாடி 28% இருந்துச்சு, அது 18% குறைய இருக்குது. ஜவுளி, ரெடிமேட் ஆடைகள், காலணிகள், உரம், ஷாம்பு, சோப், பற்பசை, டயர், டிராக்டர், மருந்துகளுக்கான ஜிஎஸ்டி 5% குறைய வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸ் கிடச்சிருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் மீட்டிங் நடக்குது. ஒரு வேற லெவல் ப்ரைஸ் தான் இது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதனால 40,000 கோடி ரூபாய் லாஸ் ஆகும், அப்படி இருந்தாலும் இதை மக்களுக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு பிஎம் அறிவிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.